ஒன்றுமே செய்யாததுக்கு ஏதாவது கொஞ்சம் செஞ்சாங்களேன்னு சந்தோஷப்படலாமே தவிர எல்லாமே செஞ்சுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைஞ்சதுக்கு நம்ம ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா அது வந்து ட்ரம்ப்புக்கு தான் நன்றி சொல்லணும்.
நம்ம மஞ்சு குரூப்ஸின் iSpot, a premium smart plot community.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
அமெரிக்காவுக்கும் India வுக்கும் இருக்கிற இந்த வர்த்தக போர் தொடர்ந்து நடந்தால் இந்திய ரூபாயினுடைய மதிப்பும் இன்னமும் குறையும். அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய ஒரு ஆலோசகர் என்ன சொல்லுகிறாருன்னா, நம்ம இது வரைக்கும் பொருட்களுக்கு மட்டும்தான் 50% வரி போட்டிருக்கிறோம், இதுக்கு மேலே சேவைகளுக்கும் நம்ம போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுகிறார். அப்படி போட்டால் இங்கே ஐடி துறை பங்குகள் வந்து பெரிய லெவலில் அடி வாங்கும். சென்ற ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச் சந்தையில் 5 லட்சம் கோடி அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பங்குகளை விற்கிறாங்க. நேற்று கூட இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் ரொம்ப அபரிதமாக பங்குச்சந்தை ஏறி இருந்தது. கிட்டத்தட்ட 400 புள்ளிகள் இருந்தது நிஃப்டி. கடைசியில் அத்தனை புள்ளிகளும் சரிஞ்சு. தகவல் தொழில்நுட்பம்ன்றது என்னது, நம்ம இங்கே மென்பொருள் தயாரித்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. வங்கிகளுக்கு எது ஜிஎஸ்டி? அதே போல் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வெளிநாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணி அதை பெட்ரோல் டீசலாக மாற்றி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% பங்குகளுக்கு ஜிஎஸ்டினால் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு கெட்ட விஷயம் இன்னும் நம்ம தலைமையில் கத்தி தொங்கிக்கினே இருக்குது. இந்த ட்ரம்ப்புனுடைய டேரிஃப் 50% வரி. இப்போ இந்த ஜிஎஸ்டி குறைச்சது யாருக்கு பயன்னா, உள்நாட்டிலே உற்பத்தி செய்து உள்நாட்டிலே விற்கிறாங்க இல்லையா, மாருதி கார், டாடா காரு, அவங்களாம் உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணுறாங்க, உள்நாட்டிலே விற்கிறாங்க, அவங்களுக்கு தானே இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட்டு. ஆனால் திருப்பூர் எடுத்துக்கோங்க, உள்நாட்டில் தயாரித்து வெளிநாட்டில் விற்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் அந்த டேரிஃப் இருக்குல்ல, இந்த ஜிஎஸ்டினால் அவங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 50% மக்கள் கீழே போகிறாங்க. மீதி 50% மக்களை கொஞ்சம் நல்லது பண்ணிவிட்டு இது ஓவராலாக சரியாக போச்சுனாக்கா அது எப்படின்னா, உங்களுக்கு சாப்பாடு போடாமல் எனக்கு 2 சாப்பாடை போட்டுட்டு இது சரியாக போச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
GST 2.0, GST சார்ந்து வரி சார்ந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை நீங்களுமே நிறைய தொடர்ந்து பேசிட்டே வந்தீங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது கண்டிப்பாக ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். லக்ஸுரி குட்ஸுக்கெலாம் 28% போடுறாங்க. எனக்கு கண்ணு தெரியலன்னு கண்ணாடி வாங்க போனால் அதுக்கு 28% போடுறாங்க. கண்ணாடி என்ன ஒரு லக்ஸுரியா அப்படின்ட்டு. 28% இருக்கிற பெரும்பாலான பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து 18ன்னு குறைச்சிட்டாங்க. ஸ்பெக்ஸுக்கு வந்து 28லேருந்து 5% அப்படின்னு குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ 1-2 எக்ஸப்ஷனல் கேசஸ்ஸு. பட் மற்றபடி பொதுவாக வந்து 28ல் இருக்கிறதெல்லாம் வந்து 18க்கும் 12ல் இருக்கிறதெல்லாம் 5க்கும் குறைச்சிருக்கிறாங்க. நல்ல விஷயம்தான். ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் வந்து ஆல்ரெடி பேசிட்டார். ஸோ அதை தான் இப்போ செஞ்சுருக்கிறாங்க. அதில் சில கார்களுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து 28, 29ன்னு இருக்கிறது வந்து இப்போது சிலது வந்து 18 ஆகிட்டோம், சிலது வந்து 40க்கும் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த பாவப்பட்ட பொருட்கள் சின் கூட்ஸ் அப்படின்றதுக்கு வந்து அது ஏற்கனவே 45, 50ன்னு இருந்தது, அதை 40ஆக குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ அந்த 40ஆக குறைக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த 28லேருந்து 18 வந்ததும் 12லேருந்து 5 வந்ததும் செப்டம்பர் 22ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த 45ல் இருக்கிறது 50ல் இருக்கிறது அதெல்லாம் 40க்கு வர்றது வந்து அது 22ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வராது. அது நிறைய இந்த கடன்லாம் இருக்குது, அந்த கடன்லாம் அடையிற வரைக்கும் இது இப்படியே தான் தொடரும், அதுக்கப்புறம் அதை குறைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் எதிர்கட்சிகள் சொல்கிற குற்றச்சாட்டுன்னா இவங்க ஒரு அமெரிக்காவுடைய ப்ரெஷருக்கு பணிஞ்சு தான் இவங்க வந்து ஜிஎஸ்டி குறைச்சாங்க, இல்லைனா வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு. ஸோ அவங்க எதனால் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். செஞ்சுருக்கிறாங்க, இது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா கடந்த பிஜேபி 10-11 வருஷம் ஆண்டு காலத்தில் அவங்க வந்து பெரும்பாலும் வந்து வரிகளை தொடர்ந்து ஏற்றி தான் இருக்கிறாங்க. பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இங்கே long term capital gain tax 0 இருந்தது, அதை 10 ஆக்கினாங்க. திரும்ப சில ஆண்டுகள் கழிச்சு 12.5 ஆக்கினாங்க. Short term capital gain tax 10 இருந்தது, அதை வந்து 15 ஆக்கினாங்க, திரும்ப 20 ஆக்கினாங்க. டிவிடெண்ட்டுக்கெலாம் டேக்ஸ் இல்லாமல் இருந்தது, அதுக்கு டிவிடெண்ட்டுக்கு டேக்ஸ் போட்டாங்க. டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கெலாம் வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்னு ஒன்று இருந்தது, இப்போ அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்து விட்டுட்டாங்க. இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் வந்து இவங்க வந்து வரிகளை போட்டு தான் இருந்திருக்கிறாங்க. 2019 ஒரு தடவை இதே போல் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து பங்குகளை விற்க இங்கே வந்து வரிகளை வந்து கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து குறைச்சாங்க. அதுதான் இவங்க பண்ணதுலேயே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்ப்பரேட் டேக்ஸ் ரெடியூஸ் பண்ணாங்க. அதுவும் வெளிநாட்டு முதலீட்டாளருடைய ப்ரெஷருக்கு பணிஞ்சு தான் செஞ்சாங்க. இப்போது வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் பெரிய ப்ரெஷர் இருக்குது. சென்ற ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச்சந்தையில் 5 லட்சம் கோடி அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பங்குகளை விற்கிறாங்க. ஒரு 5 லட்சம் கோடிக்கு நமக்கெல்லாம் எத்தனை சைபர்னே தெரியாது, அவ்வளோ பணத்தை அவங்க விற்கிறாங்க. அப்போ என்ன காமிக்குதுன்னா நம்ம நாட்டு பொருளாதாரத்து மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ ஏன்னா வந்து இந்த நாட்டில் வந்து எல்லா டேக்ஸுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த 5 லட்சம் கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விற்கிறது ஒரு பெரிய தலைவலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ட்ரம்ப்பும் வந்து 50% வரி அதெல்லாம் சொல்லி நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதனால் வந்து இதெல்லாம் சமாளிக்கணும்னா ஏதாவது கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு ஒரு ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பிரதமர் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணார். அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பங்குச்சந்தைகள் ஒன்றும் தேரலை. நேற்று கூட இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் ரொம்ப அபரிதமாக பங்குச்சந்தை ஏறி இருந்தது. கிட்டத்தட்ட 400 புள்ளிகள் இருந்தது நிஃப்டி. கடைசியில் அத்தனை புள்ளிகளும் சரிஞ்சு ஏறக்குறைய ஃப்ளாட் அப்படிங்கிற அளவில் தான் நேற்று க்ளோஸ் ஆச்சு. இப்போ நான் உங்ககிட்ட பேசின்னு இருக்கிற இந்த நேரத்தில் பங்குச்சந்தைகள் மைனஸில் தான் ட்ரெண்ட் நடக்குது. இந்த பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைச்சாங்கனால் அது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இப்போ வந்து ஒரு 28%லேருந்து 18% அந்த பொருட்களை வாங்குறவங்களுக்கு முன்ன இப்போ டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாங்குறவங்களுக்கு அது பயன்படும். இப்போ எல்லாருமே TV, fridge, washing machine வாங்குறது இல்லையா? அப்போ கூட காரு பைக் வச்சுக்கிறவங்க தானே பெட்ரோல் வாங்குறாங்க, எல்லாருமே பெட்ரோல் வாங்குறது இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் காரும் இல்லை பைக்கும் இல்லைனாலும் நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க. ஸோ அந்த பஸ்ஸுக்கு வந்து பெட்ரோல் டீசல் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ டிவியோ ஃப்ரிட்ஜோ நம்ம வந்து நேரடியாக தான் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த பெட்ரோல் டீசல்ன்றது ஒன்று நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நம்ம வந்து அது கண்டிப்பாக வந்து எல்லா மக்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. ஜிஎஸ்டி குறைச்சதோடு இல்லாமல் கூடுதலாக இந்த பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைச்சிருந்தாங்கன்னால் இன்னும் சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
சார், ஒரு பக்கம் வந்து யூஎஸ் டேரிஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நம்மளோட எக்கானமி வந்து ஒரு அழுத்தத்தை சந்திக்க இருக்கு அப்படின்னா, அந்த அழுத்தத்தை இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஈடு செய்யுமா?
இப்போ இந்த ஜிஎஸ்டி குறைச்சது யாருக்கு பயன்னா, உள்நாட்டிலே உற்பத்தி செய்து உள்நாட்டிலே விற்கிறாங்க இல்லையா, மாருதி கார், டாடா காரு, அவங்களாம் உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணுறாங்க, உள்நாட்டிலே விற்கிறாங்க, அவங்களுக்கு தானே இந்த ஜிஎஸ்டி பெனிஃபிட்டு. ஆனால் திருப்பூர் எடுத்துக்கோங்க, உள்நாட்டில் தயாரித்து வெளிநாட்டில் விற்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் அந்த டேரிஃப் இருக்குல்ல, இந்த ஜிஎஸ்டினால் அவங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50% மக்கள் கீழே போகிறாங்க. மீதி 50% மக்கள் கொஞ்சம் நல்லது பண்ணிட்டு இது ஓவராலாக சரியாக போச்சுனாக்கா அது எப்படின்னா உங்களுக்கு சாப்பாடு போடாமல் எனக்கு 2 சாப்பாடை போட்டுட்டு இது சரியாக போச்சு, அப்போ நான் இப்போ ஒருத்தர் பட்டினியாக இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதனால் நீங்கள் சமூகத்தில் வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும். இங்கே வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுகிறவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்குது. அதுக்கு எந்த தீர்வும் கிடையாது. இதில் ஜிஎஸ்டி குறைச்சதுனால விலைகள் குறையும், பொருட்கள் வந்து பயன்பாடு அதிகமாகும், அது அந்த செக்மெண்ட்டுக்கு அது நல்லது தான். ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பேசும்போது ஒட்டுமொத்த பொருளாதாரம் இது அங்கே ஏற்றுமதியால் ஒரு 1% ஜிடிபி குறையுங்க, ஜிஎஸ்டி குறைச்சதால் 1% ஜிடிபி ஏறுங்க, ஓவரால் ஜிடிபி நல்லா இருக்குங்கன்றது வந்து அது சரியில்லாத ஒரு வாதம் அது. அதனால் குறிப்பாக அரசாங்கம் வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, திருப்பூர் எடுத்துக்கோங்க, எங்கேயோ ஒரு இடத்துல காட்டன் வாங்குவாங்க. அந்த காட்டனை வந்து லாரி மூலமாக தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதை தான் துணியாக செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பெட்ரோல் விலையை டீசல் விலையை குறைச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அவங்களுக்கு குறையுமா குறையாதான்? ஸோ அதான் நான் சொன்னேன், நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிங்கன்னா நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் எல்லாருக்கும் அது பயனளிக்கும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது பண்ணீங்கன்னா, ஏற்கனவே வந்து போன பட்ஜெட்டில் 7 லட்சம் வரைக்கும் வருமான வரி இல்லை அப்படின்றத மாற்றி 12 லட்சம் வரைக்கும் வருமான வரி இல்லை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போவே நிறைய பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொன்னாங்க, ஏங்க இந்த நடவடிக்கை யாருக்கு பயன்படும்? 7 லட்சத்துக்கு மேலேயும் 12 லட்சத்துக்கும் கீழும் சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது பயன். ஆனால் நாட்டில் இருக்கிற பெரும்பாலும் 7 லட்சத்துக்கு கீழே தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த 7 லட்சத்துக்கு கீழே சம்பாதிக்கிறவங்களும் இவங்க வந்து பஸ்ஸுலையோ மோட்டார் பைக்லையோ ஸ்கூட்டர்லையோ போய் தான் ஆகணும். அப்போ பெட்ரோல் விலையை குறைச்சிருந்தா அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் இல்லையா? இது வந்து ஒட்டுமொத்த மக்களையும் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர ஏதோ ஒரு செக்மெண்ட்டில் நாங்கள் எதை பண்ணிட்டோம், அது கூட பார்த்தீங்கன்னா 28 தான் 18 இருக்குது, 18 18லேயே தான் இருக்குது, 12 தான் 5 இருக்குது, 5 5லேயே தான் இருக்குது. மொத்தமாக எல்லாருக்கும் ஜிஎஸ்டி குறைச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இது நல்ல விஷயந்தான், வரவேற்க விஷயந்தான். அதாவது என்னென்னா, ஒன்றுமே செய்யாததுக்கு ஏதாவது கொஞ்சம் செஞ்சாங்களேன்னு சந்தோஷப்படலாமே தவிர எல்லாமே செஞ்சுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது வந்து ஒன்று. ரெண்டாவது, ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைஞ்சதுக்கு நம்ம ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னா அது வந்து ட்ரம்ப்புக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தால் இவங்க இதை குறைச்சிருக்க மாட்டாங்க.
சரி, இப்போது ஜிஎஸ்டி ரீஃபார்ம் மூலமாக நிறைய பொருட்களுடைய விலை குறைவு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதனுடைய பலன் அப்படிங்கிறது நேரடியாக இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துமா, இல்லை நிறுவனங்களுக்கு இது சாதகமாக இருக்குமா சார், பிஸ்னஸ் பண்ணுற நிறுவனங்களுக்கு?
ஒரு பொருட்களை தயாரிக்கிறாங்க, அந்த ஒரு பொருட்களை விற்கிறாங்க. அந்த பொருட்களை விற்கும்போது தயாரிப்பு செலவு இருக்குது, அவங்களுடைய லாபம் இருக்குது, வரிகள் இருக்குது. இப்போ இந்த வரிகள் குறைஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே விலை குறையணும். அப்படி குறையலைன்னு வச்சு, இப்போ நீங்கள் வந்து ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்க, நீங்கள் கொக்கோ கோலா தயாரிக்கிறீங்க, நான் பெப்சி தயாரிக்கிறேன். நீங்கள் கொக்கோ கோலான்னு வந்து இதை வரியை குறைச்சாங்க, நீங்கள் அதை மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ணலை. 10 ரூபாய்க்கு விற்ற கொக்கோ கோலா இப்போ 10 ரூபாய்க்கு தான் விற்கிறீங்க. ஆனால் நான் பெப்சி, நான் என்ன பண்ணுறேன், அந்த வரியை பாஸ் ஆன் பண்ணலான்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு பதில் 9 ரூபாய்க்கு நான் விற்றேன்னு வச்சுங்க. அப்போ என்ன நடக்கும்? கோக்கு யாரும் வாங்க மாட்டாங்க, எல்லோரும் பெப்சி தான் வாங்குவாங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பிஸ்னஸ் வந்து அடிபடும். அப்போ நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் அதை குறைச்சிருவீங்க. ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த மோனோபாலின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு போட்டியே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சிலர் வேணுமானால் நம்ம எதுக்கு பாஸ் ஆன் பண்ணணும், நம்ம இன்னும் தொடர்ந்து அதிக விலையிலே விற்கலாமேன்னு யோசனை பண்ணலாமே தவிர 100க்கு 99.99% வியாபாரங்கள் போட்டி இருக்காங்க. போட்டி இருக்குதுன்றதுனால நீங்கள் குறைக்கலைன்னா உங்களுடைய போட்டியாளர் விலையை குறைச்சிருவார், அது வந்து உங்களுடைய வியாபாரத்துக்கு அடிபடும். அதனால் இதெல்லாமே வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஜிஎஸ்டியோட பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் ஆன் பண்ணுவாங்க. இந்த மோனோபாலியாக இருக்கிற நிறுவனங்கள் பாஸ் ஆன் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது அது வந்து ஒரு அரசாங்கம் தான் அதை கண்காணிக்கணும். அவங்க அந்த வேலையை மட்டும் அவங்க பண்ணாங்கன்னா போதும், மற்றபடி வந்து பொதுமக்களுக்கு இது பாஸ் ஆன் பண்ணுவாங்க அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை.
நிறைய பொருட்களுக்கான விலையில சேஞ்சஸ் நம்ம பார்க்குறோம் சார். நீங்கள் எதுக்கான பொருள் வந்து எதிர்பார்த்தீங்க, இது வந்து நிச்சயமாக குறைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தது இது?
கார்கள், இந்த டூ வீலர் இதுக்கெல்லாம் வந்து India வில் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான Tax இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பாரத பிரதமர் ஜிஎஸ்டி குறைக்க போகிறோம்னு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த ஒரு மாதத்தில் பங்குச்சந்தையில் ஆட்டோ சம்மந்தப்பட்ட கம்பெனிகள்லாம் சராசரியாக 11% ஏறி இருக்குது. Mahindra and Mahindra, Tata Motors, TVS மோட்டார்லாம் இந்த கடந்த ஒரு மாதத்தில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் இண்டெக்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோ இண்டெக்ஸ். அதில் ஆட்டோவுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் தான்.
ஒரு மாசமா ஆட்டோ அப்படிங்கிறது மொமெண்டம்ல இருக்கு, நம்ம முன்னாடி கூட பேசியிருக்கோம். இது வந்து ஒரு தற்காலிக மொமெண்டமா இல்லை இது தொடருமா சார் ஆட்டோ துறை பொறுத்த வரைக்கும்?
எனக்கு தெரிஞ்சு இது தொடர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில சந்தேகங்கள் வந்து இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு கார்கள் பார்த்திங்கன்னா கார்கள்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் உயரம் கூடுதலாக அந்த மாதிரி இருக்குது. முன்னாடி எப்படி இருந்ததுன்னா காருக்கெலாம் வந்து 28% ப்ளஸ் 1% 29%ன்னு இருந்தது. ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வெஹிக்கிள்லாம் வந்து 50%, 28 ப்ளஸ் 22 இருந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த காருக்கெலாம் வந்து 1500 சிசிக்கு கம்மியாக டீசல் இன்ஜினும் 1200 சிசிக்கு கம்மியாக பெட்ரோல் இன்ஜினும் இருந்து அதனுடைய நீளம் 4000 மில்லிமீட்டருக்கும் குறைவாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து 28லேருந்து 18 குறைச்சிடுறோம், மற்ற கார்கள்லாம் 40% போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஸ்கார்பியோன்னு ஒரு கார் இருக்குது. ஸோ அது வந்து ஆல்ரெடி எஸ்யூவியில் கணக்கு பண்ணி டேக்ஸ் பே பண்ணுவாங்களாம், இல்லை அது 4000க்கு கம்மியாக தான் இருக்குது, அது டீசல் வந்து 1500 சிசி கீழே தான் இருக்குது அப்படின்னா அதில் 18ல் சார்ஜ் பண்ணுவாங்கன்ற இந்த தெளிவு வந்து இன்னும் இல்லை. ஸோ அதில் எதுவும் பெருசாக பாதகம் இல்லை அப்படின்னு சொன்னால் சிறிய வகை கார்கள், சிறிய வகை மோட்டார் பைக், ஏன்னா 350 சிசிக்கு மேலே இருக்கிற மோட்டார் பைக்குக்கு அகைன் வந்து ஜிஎஸ்டி வந்து 40% நோக்கி போகுது. ஸோ சிறிய வகை கார்கள், சிறிய வகை டூ வீலர்கள்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார், ரிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அது வந்து பேப்பரில் இருக்குது. இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிறதுக்கு அப்படின்னு ஒரு டைம் எடுக்கும்ல சார். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எந்த துறைக்கு உடனடியாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், எந்தெந்த துறைகளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் சார்?
இல்லை, இது எல்லா துறைக்குமே 28லேருந்து 18 வந்ததும் சரி, 12லேருந்து 5 வந்ததும் சரி, இது எல்லாமே வந்து செப்டம்பர் 22லேருந்து அமலுக்கு வருது. அது சொல்லிட்டாங்க. இந்த சின் கூட்ஸுன்னு இருக்கு இல்லைங்களா, இது 45 50 இருக்குது, அது 40ஆக கொண்டு வராங்க இல்லையா, அது மட்டும்தான் எப்போன்றதை இன்னும் தெளிவாக சொல்லலை. மற்றபடி எல்லா துறைக்கும் எல்லா ஜிஎஸ்டியுமே இந்த மாறுபட்ட ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு செப்டம்பர் 22லேருந்து அமலுக்கு வந்துடுது.
எந்த ஒரு விஷயம் இது அமலுக்கு வந்த அப்புறம் அதனுடைய கன்சியூமரிசம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு அரசாங்கம் ஒரு ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ தெரியுங்களா இருந்தது வரி India வில்? கார்ப்பரேட் நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறீங்க, நீங்கள் ஒரு 100 ரூபாய் லாபம் சம்பாதிக்கிறீங்கன்னா அரசாங்கத்துக்கு எவ்வளோ தெரியுங்களா வரி கட்டணும்? எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம்
ஒரு ரூபாய்க்கும் கம்மியாக இருக்குமா சார்?
அதிகபட்சம் 100 ரூபாய் ப்ராஃபிட்டு.
100 ரூபாய்க்கு தானே சார் சொன்னீங்க? 100 ரூபாய்க்கு.
அப்போ எவ்வளோ டேக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் 10 ரூபாய்.
அதிகபட்சம் 10 ரூபா.
எங்க இப்போ 25 ரூபாங்க.
அப்போ ரொம்ப கம்மியாக இருக்குல்ல சார்.
இப்போ இருக்கிறதே வந்து கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து 25%.
ம் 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 ம்
அப்போ வந்து 97% டேக்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறீங்க, 100 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா 97 ரூபாய் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தணும், 3 ரூபாய் தான் உங்களுக்கு. ஆனால் கால ஓட்டத்தில் வரிகள்லாம் வந்து குறைச்சாங்க. அப்போ வரிகள் குறைக்கிறதுனுடைய அடிப்படை விஷயங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க. இப்போது வரிகள் அதிகமாக இருந்தால் வியாபாரம் நிறைய நடக்காது, பொருட்களோட விலை அதிகமாகிடும், வியாபாரம் நடக்காது. வரிகள் குறையும் பொழுது என்னாகும்? அதிகமான பொருட்கள் விற்கப்படும், அதிகமான பொருட்கள் வாங்கப்படும். பர்சன்டேஜ் வைஸில் நீங்கள் குறைவாக வரி வாங்கினாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு கார் வாங்குறீங்க, 28% ஜிஎஸ்டி, 28% ஜிஎஸ்டிக்கு பதில் 18% ஜிஎஸ்டி ஆச்சுன்னு வச்சுங்களேன். நீங்கள் 2 கார் வாங்குறீங்க. அப்போ 2 கார் வாங்குனீங்கன்னா 2 கார்லேருந்து 2 18 36% கிடைக்குதில்ல உங்களுக்கு. ஆனால் ஒரு கார் விற்றா 28 தானே கிடைக்குது.
ஸோ வரிகளுடைய குறைக்கிறதுனுடைய அடிப்படை நோக்கமே என்னென்னா, வரிகள் குறைஞ்சால் அது வந்து குறைவான விலைகள் குறையும். விலைகள் குறையும் போது அது வந்து டிமாண்ட் அதிகமாகும். அந்த டிமாண்ட் அதிகமாச்சுன்னா நிறைய பொருட்கள் விற்கும். அப்போது நிறைய ஜிஎஸ்டி நமக்கு கலெக்ஷன் வரும். இந்த ப்ராஃபிட் வந்து அந்த லாஸை வந்து காம்பன்சேட் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு அடிப்படை கோட்பாடு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தியரட்டிக்கலாக ஒன்று கால்குலேட் பண்ணுவாங்க. பட் பின்னாடி ப்ராக்டிக்கலாக வரும்போது அது கொஞ்சம் கூட குறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு பொருட்களுடைய கன்சம்ஷன் வந்து அதிகமாகும். அந்த அதிகமாகிறதுனால அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதிகமான வருவாய் கிடைக்கும்.
சரி, இப்போ நம்ம பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் நியூஸஸ் என்ன வந்தாலுமே ஒரு பெரிய ஏற்றம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியல. இந்த நிலை தொடர்ந்துட்டே தான் இருக்குமா? நம்ம வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே தான் தொடர்ந்து இருப்போமா?
கண்டிப்பாக அப்படி தான் தோணுது. இது எதுக்காக காரணம்னு சொன்னாக்கா, ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு கெட்ட விஷயம் இன்னும் நம்ம தலைமையில் கத்தி தொங்கிக்கினே இருக்குது. இந்த ட்ரம்ப்புனுடைய டேரிஃப் 50% வரி, அதுக்கு இன்னும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கல. ஸோ அது கிடைக்கிற வரைக்கும் அது என்னென்னா ஒரு நல்லது ஒரு கெட்டது. ஆனால் மார்க்கெட் என்ன நினைக்குதுன்னா, இந்த நல்லதை விட இது கெட்டது வந்து ரொம்ப பெருசு. ஒருவேளை மார்க்கெட் வந்து இந்த கெட்டதை விட இது நல்லது பெருசுன்னு நினச்சிருந்தா பங்குகள் மேலே போயிருக்கும், அது போகலை. பொதுவாக நம்ம வந்து மார்க்கெட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து எதை பார்க்குறோன்னா அந்த நிஃப்டி, அதுதான் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 50 ஸ்டாக் இருக்குது. அதில் பல செக்டர்ஸோட ஸ்டாக்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து India வில் இருக்கிற நம்பர் 1 நிறுவனம் பார்த்திங்கன்னா HDFC bank. ரெண்டாவது மூன்றாவது இடத்துல இருக்கிறது ரிலையன்ஸ் அண்ட் ICICI bank. இது 3 ஸ்டாக் மட்டுமே கிட்டத்தட்ட 32% வெயிட்டேஜ் இருக்குது நிஃப்டியில். கரெக்டுங்களா? ரிலையன்ஸு பேங்கிங் ஸ்டாக்ஸ், அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த 3 செக்டர் சேர்ந்த பங்குகள் ஒரு 10-15 பங்குகள் இருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60% மேலே நிஃப்டியோட வெயிட்டேஜ் அதில் தான் இருக்குது. ஆனால் இந்த பங்குகள் எதுவுமே ஜிஎஸ்டினால் லாபம் பெறக்கூடிய பங்குகள் கிடையாது. தகவல் தொழில்நுட்பம்ன்றது என்னது? நம்ம இங்கே மென்பொருள் தயாரித்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. வங்கிகளுக்கு எது ஜிஎஸ்டி? அவங்க ஏதோ கொடுக்குற சர்வீஸுக்கு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க, அதுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி. மற்றபடி அவங்க பெரிய பிஸ்னஸ்லாம் வந்து கடன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குறாங்க, அவங்களுக்கு ஜிஎஸ்டி வராது. அதே போல் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வெளிநாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணி அதை பெட்ரோல் டீசலாக மாற்றி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% பங்குகளுக்கு ஜிஎஸ்டினால் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. இது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 40% பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்மசூட்டிக்கல் இருக்கும். இப்போ அதுக்கு வந்து அது பார்மசூட்டிக்கல் பெரும்பாலும் நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அது வந்து அந்த 50% வரி பிரச்சனை மாட்டின்னு இருக்கேன். இன்னும் வந்து மருந்து பொருட்களுக்கு இன்னும் ட்ரம்ப் போடலை. ஆனால் போட போகிறேன், 200% போட போகிறேன்னு சொல்லி மிரட்டின்னு இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 100% நிஃப்டியில் ஒரு 50-60% வந்து இது ஜிஎஸ்டி நியூட்ரல் அப்படின்னு சொல்லலாம். ஜிஎஸ்டி இறங்கினாலும் ஏறினாலும் அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது.
ட்ரம்ப் நியூட்ரல்னு சொல்லலாம். ஆனால் ரிலையன்ஸ் வந்து ட்ரம்ப் நியூட்ரல்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க வந்து கச்சா எண்ணெய் வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வாங்குறாங்க. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இந்த வங்கித்துறை, ஆனால் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கூட இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய ஒரு ஆலோசகர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நம்ம இது வரைக்கும் பொருட்களுக்கு மட்டும்தான் 50% வரி போட்டிருக்கிறோம், இதுக்கு மேலே சேவைகளுக்கும் நம்ம போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறார். அப்படி போட்டால் இங்கே ஐடி துறை பங்குகள் வந்து பெரிய லெவலில் அடி வாங்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது எதுவும் இல்லை. ஸோ இருக்கிற 100% 60% வந்து ஒரு நியூட்ரல் ஆகும், ஒரு 20% நெகட்டிவ் ஆகும், ஒரு 20% பாசிட்டிவாகவும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா பங்குச்சந்தைகள் வந்து பெருசாக ஏறாததுக்கு இதுவும் ஒரு காரணம். ஒருவேளை பெட்ரோல் டீசல் விலை குறைச்சிருந்தாங்கன்னா ஏறி இருக்கும்.
சார், வரும் வாரம் பொறுத்த வரைக்கும் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ்னுடைய லெவல்ஸ் எப்படி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
மே மாதம் 12ஆம் தேதி நிஃப்டி ஒரு 24,000லேருந்து 24,920 அப்படிங்கிற அளவில் போய் க்ளோஸ் ஆச்சு. மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மே மாதம் ஒரு மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இப்போ செப்டம்பர், கிட்டத்தட்ட கடந்த 5 மாதங்களாகவே நம்ம வந்து ஒரு கன்சாலிடேஷன் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கிறோம். பெரிய அளவில் ஏற்றமில்ல. அதிகபட்சம் மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம ஒரு அதிகபட்சம் வந்து 25,100 போனோம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை 25,650 போனோம். அதுக்கப்புறம் கீழே வந்து திரும்ப 25,100 போனோம். அதுக்கப்புறம் கீழே வந்தோம். இப்போ 25,100ன்றதே வந்து ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்கும். கீழே சப்போர்ட் வந்து ஒரு 24,500 இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ 24,500லேருந்து 25,100க்குள்ளார அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு வர்த்தகம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கமாடிட்டி சந்தை சார், தங்கம் வந்து லாஸ்ட்டு ஒரு வாரமாக ஹைலே தான் இருந்துச்சு. வெள்ளியுமே விலை ஏற்றத்தை தான் நம்ம பார்த்தோம். அதனுடைய டெக்னிக்கல் லெவல்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குது sir?
There is no resistance in bull market, there is no support in the bear market அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலை சந்தையில் எங்கே ரெசிஸ்டன்ஸ் இல்லை, எங்கே வேணாலும் போகும். அதே போல் கரடி சந்தையிலையும் சப்போர்ட் எதுவுமே கிடையாது, எங்கே வேணாலும் கீழே போகும். அதெல்லாம் இந்த தங்கம் எங்கே வேணாலும் போகும். இப்போது தங்கம் வந்து உலக அளவில் விலை ஏறுறதுன்றது உலக நாடுகளுக்கு பிரச்சனை. ஆனால் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரச்சனை என்னென்னா, அமெரிக்காவுக்கும் India வுக்கும் இருக்கிற இந்த வர்த்தக போர் தொடர்ந்து நடந்தால் இந்திய ரூபாயினோட மதிப்பும் இன்னமும் குறையும். அப்படி நடந்தால் இப்போ வந்து நமக்கு வந்து டபுள் வேமி, உலகத்துலேயும் பங்கு ஏறுது, இங்கேயும் ரூபாயோட மதிப்பும் இறங்குது. அதனால் ஒரு டபுள் வேமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போதைக்கு தங்கம் வந்து இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து பெருசாக எதுவும் தெரியல. ஆனால் இவ்வளோ ஏறிட்டதால் இதுக்கு மேலே ஏறுமா அப்படின்னாக்கா ஓரளவுக்கு ஏறினாலும் ஏறலாம், ஏறாமலும் போகலாம். ஆனால் பெருசாக இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
சார், இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில் கலந்துட்டு பங்குச்சந்தை சார்ந்த நிறைய அப்டேட்ஸ் எங்களுக்காக கொடுத்தீங்க. வரும் வாரம் சந்திக்கலாம். Thank you so much for joining.
Namma Manju Groups in iSpot, a premium smart plot community.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.